வணக்கம். காலங்காலமா கோயில்ல விலங்குகளை பலி கொடுக்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஆனா உண்மையிலேயே பலி கொடுக்க வேண்டியது எது தெரியுமா? துள்ளும் அறியா மனது பலி கொடுத்தேன் தாயுமானவர். மனிதனுடைய மனசு துள்ளிக்கிட்டு இருக்கு. எப்படி தெரியுமா? குரங்கு மாதிரி. குரங்குக்கு பேய் பிடிச்சிருச்சு, அத்தோட கள்ளு நிறைய குடிச்சு போதை மயக்கத்துல இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தேள் வேற அதை கொட்டிருச்சான். அப்ப அந்த குரங்கு எப்படி துள்ளும், அது மாதிரி இந்த மனிதனுடைய மனசு துள்ளிக்கிட்டு இருக்கு. எதனால? காம குரோத எண்ணங்கள், பொய், வஞ்சனை, சூது, வாது, பொறாமை, பேராசை, இதனால துள்ளிக்கிட்டு இருக்கு. அறியாமை என்னும் இருளிலும் அது இருக்கிறது. இப்ப நம்ம கோயிலுக்குள்ள போறோம், ராஜகோபுரத்தை தாண்டி உள்ள போனோம்னா பலிபீடம் இருக்கு. பலிபீடத்துல சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி பகவான் கிட்ட என்ன வேண்டணும்னா, என் மனசுல இருக்கக்கூடிய இந்த தீய எண்ணங்கள், இப்ப நான் ஒரு லிஸ்ட் சொன்னேன் பாத்தீங்களா, அது அதுக்கு மேல எல்லாத்தையும் அங்க பலி கொடுத்துடணுங்க. பிறகு சுத்தமான மனசோட இறைவனின் சன்னிதானத்துல போய் பகவான நாம வேண்டணும். ஜீசஸ் சொல்றாரு, "Blessed are those who are pure in heart, for they shall see God in heaven." யாரோட மனசு சுத்தமாக இருக்கிறதோ அவன் பகவானை பார்ப்பான். பகவானை பார்க்கிறதுக்கு நாம் சுத்தமான மனசோட இனிமே கோயிலுக்கு போவோம். பலிபீடத்தின் முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து கொள்வோம். நன்றி.